பெண்கள் இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, ஓகே கன்சீவ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன நான் வந்து உணவுகள் எடுத்தால் ரொம்ப ஈஸியாக கன்சீவ் ஆகலாம். ஸோ கன்சீவ் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக நம்மளுடைய வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிசிஓடி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கலாம். அதை தாண்டி ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லைன்னா தைராய்டு. ஸோ இந்த தைராய்டு தான் நிறைய பேருக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு 35 வயதை கடந்து 40 வயதில் தான் நான் கன்சீவ் ஆயிருக்கேன், கன்சீவ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள் ஸோ எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான உணவுகளில் அதிகமாக கவனம் செலுத்தணும். Cosmo health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பெண்கள் விரைவில் கருத்தரிக்க எந்த மாதிரியான உணவுகள், இதற்கு பேசிக்காக பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் என்னென்ன, இதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே பெண்கள் இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, ஓகே கன்சீவ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன நான் வந்து உணவுகள் எடுத்தால் ரொம்ப ஈஸியாக கன்சீவ் ஆகலாம், எது எது ஹெல்த்தியாக இருக்கும். சில பேர் வந்து நிறைய உணவுகள் சாப்பிட்டு வெயிட் கெயின் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ கன்சீவ் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக நம்மளுடைய வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பெண்கள் அந்த சமயத்தில் வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோனாலும் ஃபஸ்ட்டு டாக்டரோட அட்வைஸ் என்னவாக இருக்கும்னா, ஸோ வெயிட் மெயின்டைன் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இதை தாண்டி சில பெண்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன இஷ்யூஸ், அதாவது பிசிஓடி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கலாம். அதை தாண்டி ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லைன்னா தைராய்டு. ஸோ இந்த தைராய்டு தான் நிறைய பேருக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதற்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக நம்ம இருந்தோம்னா சில வகையான உணவு முறைகள், மூலிகை மருந்துகள் மூலம் இந்த பிரச்சனைகளை எல்லாமே சரி செய்து ஈஸியாக நம்ம வந்து மிக விரைவில் கருத்தரிக்க முடியும். ஸோ ஒரு பெண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் நார்மலாக கருத்தரிக்கிறதுக்கு இதெல்லாம் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ நார்மலாக எவ்ரி மந்த் பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கணும். ஸோ 28 டேஸ் சைக்கிள் இல்லை 30 டேஸ், 35 டேஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே. இந்த 35 டேஸ்க்குள்ளே நார்மலாக ரெகுலராக பீரியட்ஸ் வரும்போது அடுத்தடுத்து ஈஸியாக நமக்கு கன்சீவ் ஆக முடியும். அதை தாண்டி பார்த்தோம்னா பிசிஓடி இருந்துச்சுன்னா அதற்கான சிகிச்சை முறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். சிலர் நம்ம வந்து ஓகே பிசிஓடி முன்னாடியே இருந்துச்சு அதனால நான் அப்படியே விட்டுட்டேன் பரவாயில்ல, ஸோ ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அதனால நான் அதை வந்து அப்படியே இக்னோர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்ச நாளில் கண்டிப்பாக அந்த பிசிஓடினால ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப இயற்கையான முறையில் எளிய முறையிலே இந்த பிசிஓடி பிரச்சனையை நம்ம சரி செய்ய முடியும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா வெஜினல் டிஸ்சார்ஜ் இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். வெஜினைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை செர்விசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் ஆர் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக கருத்தரித்தலில் தாமதம் ஏற்படும். பிஹெச் அதாவது அசிடிட்டி லெவல் அதிகரிக்கும் பொழுது ஸோ கருத்தரித்தலில் தாமதம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலருக்கு ஃபெலோபியன் டியூப்ல பிளாக்கேஜ் இருக்கும். இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நார்மலாக வந்து இது தெரியவே தெரியல, ஆனால் நான் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்பொழுது ரைட் ஆர் லெஃப்ட் சைடில் எனக்கு வந்து டியூபல் பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த எதனால் இந்த பிளாக்கேஜ் வருது, இந்த பிளாக்கேஜ் வந்து சரி செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அதற்கு அடுத்ததாக இந்த தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா ஹைப்போதைராய்டிசம். இந்த ஹைப்போதைராய்டு ப்ராப்ளம் நமக்கு சரியாகும் பொழுது தான் அடுத்து ஈஸியாக நமக்கு கருத்தரிக்க முடியும். ஸோ இத்தனை பிரச்சனைகளையும் நம்ம எப்படி சரி செய்யலாம், இதற்கான அடிப்படையில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் என்னென்ன அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதும் தெரியணும். ஸோ தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ், உப்பு சார்ந்த உணவுகள், உப்பு சேர்ந்த உணவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது இது எல்லாமே நம்ம தவிர்க்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது, எண்ணெய் சார்ந்த உணவுகள், அசைவ உணவுகளே எண்ணெயில் பொரித்து வறுத்து சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியான ஹேபிட்ஸ், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றது, முக்கியமாக இரவு நேரத்தில் நேரம் கடந்து நம்ம உணவு ஹெவியாக எடுக்கும்பொழுது பெண்கள் இன்றைக்கு நிறைய பேருக்கு ஸோ நைட் ஷிஃப்ட் தான் நம்ம பார்க்குறோம், வேறு ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லும்பொழுது இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக உடல் பருமன். ஸோ இந்த உடல் பருமனும் நம்ம குறைக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக கருத்தரிக்க முடியும். என்னென்ன உணவுகள் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு பழங்கள், ஃப்ரூட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு பழங்கள்லையுமே ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக நம்மளுடைய யுட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய, ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸ் எது எது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம சாப்பிட வேண்டியதுன்னு பார்த்தோம்னா அத்திப்பழம். ஸோ அத்திப்பழம் பொறுத்த வரைக்கும் யூட்ரஸில் இருக்கக்கூடிய எந்த வகையான பிரச்சனைகளும், so fibroid uterus, endometriosis, adenomyosis condition இருந்தாலும் சரி, பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும், டியூபல் பிளாக்கேஜ் இருக்குது, இல்லை எக்கோட குவாலிட்டி நமக்கு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னாலும் இந்த அத்திப்பழம் சாப்பிடலாம். ஸோ எக்கோட குவாலிட்டி அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு 35 வயதை கடந்து 40 வயதில் தான் நான் கன்சீவ் ஆயிருக்கேன், கன்சீவ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள் ஸோ எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான உணவுகளில் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஸோ 35 30 வயதை கடந்தாலே என்ன ஆகும்னா எக்கோட குவாலிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நார்மலாக எக் வந்து ரிலீஸ் ஆகி ஸோ ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும் பட்சத்தில் ஸோ எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் நமக்கு இந்த அத்திப்பழம் பயன்படுது.
அடுத்து முக்கியமாக எந்த உணவு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாழை. வாழையில் முக்கியமாக செவ்வாழை, பேயன் வாழை. ஸோ இந்த வாழை நம்ம சாப்பிடும்போது பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்பப்போ சேர்த்துக்கலாம். பைனாப்பிள் கொஞ்சம் சாப்பிடலாம், பப்பாயா. ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப ஹீட் ஆச்சு, இது நம்ம சாப்பிடலாமா அப்படின்னா எப்போவாவது ஒரு டைமில் நம்ம சாப்பிடும்போது யுட்ரஸோட இன்டர்னல் லேயரை வந்து அது ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உணவு முறைகளில் கருப்பு உளுந்து, கருப்பட்டி, கருப்பு எள்ளு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் லெவல் நிறைய இருக்கிறதுனால நம்ம பாடியிலையும் ஹார்மோன் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கருப்பு உளுந்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய உளுத்தங்களியை நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வெந்தயக்களி. ஸோ வெந்தயக்களி அப்படின்னு சொல்லும்பொழுது உடல் உஷ்ணம், உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், குடல் பகுதியை சுத்தமாக்குவதற்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வெந்தயக்களி நமக்கு பயன்படுது. முக்கியமாக கீரை வகைகள். ஸோ தவறாமல் கீரை வகைகளை சாப்பிடும்போது பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா முருங்கை, அதுலேயும் கல்யாண முருங்கை. ஸோ குழந்தை பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக ஆண்களும் சரி பெண்களும் சரி கல்யாண முருங்கையை பயன்படுத்தலாம். அடுத்ததாக கீரை வகைகளில் முடக்கருத்தான் மிக சிறந்தது, வல்லாரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. தினம்தோறும் நம்ம என்ன பண்ணலாம்னா நமக்கு இந்த கற்றாழை சாறு பயன்படுத்தலாம். ஸோ கற்றாழை சாறு குடிக்கும்பொழுது பெண்களுக்கு ரொம்ப ஈஸியாக கன்சீவ் ஆகிறதுக்கு கற்றாழை சாறு பயன்படுது. எப்படின்னா கற்றாழை மேல் தோல் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் இருக்கு இல்லைங்களா, இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 6 to 7 times wash பண்ணிவிட்டு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதனோட மோர் கொஞ்சம் சேர்த்து காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது, ஸோ பெண்கள் அதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்மளுடைய யூட்ரஸ் நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு அந்த எக்கோட குவாலிட்டி ப்ரொமோட் நல்லாவே நல்ல ஒரு சத்தான ஒரு கருமுட்டை உருவாவதற்கும் இது நமக்கு பயன்படுது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா வாழைப்பூ அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், அதிகமான தோற்பு சுவை இருக்கக்கூடியது. இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாழைப்பூ கஷாயம் காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது கூடிய விரைவில் நமக்கு என்ன ஆகும்னா பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை குணமாக ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளாக இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னா 2 கைப்பிடி அளவு வாழைப்பூவை எடுத்துடணும். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, கொத்தமல்லி விதைகள், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இதனோட கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துடணும். இந்த கஷாயம் தினம்தோறும் குடிக்கணும். பீரியட்ஸ் டைம்லேயும் குடிக்கலாம். ஸோ தினம்தோறும் குடிக்கும்பொழுது நம்ம யூட்ரஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த வாழைப்பூ கஷாயத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய குமரி லேகியம், இதுவுமே பெண்களோட கருத்தரித்தலுக்கு ஒரு முக்கியமான ஒரு மருந்தாக சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த குமரி லேகியம் சொல்கிறது கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. இந்த குமரி லேகியம் காலை இரவு 2 வேளை பயன்படுத்தலாம். இடிவல்லாதி மெழுகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பெருமருந்து, மெழுகு வகையை சேர்ந்த ஒரு பெருமருந்து. இந்த இடிவல்லாதி மெழுகு அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனைப்படி எடுக்கணும். ஆனால் நம்ம உடலில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், ஸோ கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, ஸோ கட்டிகள் நிறைய இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடிவல்லாதி மெழுகு, இதற்கான சில சிறப்பு உணவு முறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது இடிவல்லாதி மெழுகு சாப்பிடும்பொழுது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ போதுமான அளவு உறக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமலோ, அதுக்கப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லாமலும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுக்குமே உணவில் வந்து நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், தண்ணீர் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், தண்ணீர் நிறைய குடிக்கணும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளும் லைஃப் ஸ்டைலும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பெண்களுக்கு இந்த இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இல்லாமல் எளிதில் கருத்தரிக்க முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.